Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னா, சுய பாராட்டுதலும் சுய விமர்சனமும் அவசியம்தானா அப்படின்றது தான் தலைப்புங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது நமக்கு ஒவ்வொரு செயலுக்குமே நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற மனிதர்கள்கிட்ட இருந்து, இந்த சமூகத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கிற விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பாராட்டுதலுங்க. விமர்சனத்தை கூட நம்ம எதிர்பார்க்கறது இல்லை, ஆனால் பாராட்டை மட்டும் எல்லோருமே எதிர்பார்க்குறோம். இப்போ மற்றவங்களை பாராட்டுறது இது வந்து இப்போ வந்து அவசியம் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? மற்றவங்க செய்கிற செயலுக்கு வந்து பாராட்டுதல் மிக முக்கியம்தான் அப்படின்னு சொல்கிறோம். அது முக்கியம்தான். ஆனால் அது பல நேரங்களில் பல பேர் பாராட்டி இருந்தாலும் கூட நம்ம பாராட்டினவங்களை பற்றி நம்ம நினைக்காம நம்மளை பாராட்ட தவறுனவங்களை நினச்சி வருத்தப்படுறோம் இல்லைங்களா? பாராட்டுதலுக்காக ஏங்குறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அவங்க ஏன் நம்மளை பாராட்டவே இல்லை இதற்கு, இந்த விஷயத்துக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு நம்ம சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா விஷயங்கள்லையும் உலகம் வந்து நம்மளை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அது இல்லை. உலகம் வந்து எப்போல்லாம் நம்மளை கவனிக்குதுன்னு சொன்னோம்னா, உலகத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப பிரபலமானவங்களாக இருந்தால் நம்மளுடைய ஒவ்வொரு செயலுமே வந்து இந்த உலகத்தினால வந்து கவனிக்கப்படும். நம்மளுடைய சுற்றத்தாரை தவிர அப்படி எல்லாருமே வந்து நம்மளுடைய ஒவ்வொரு செயலையுமே கவனிப்பாங்க. நம்ம வந்து சராசரி மனிதராக இருக்கும்போது அல்லது ஒரு படி மேலே கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்ச மனிதராக இருக்கும்போது நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லோரும் நம்மளை கவனிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா 100% எல்லாருமே கவனிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் சில பேர் வந்து கவனிக்காமலும் இருக்கலாம். நீங்கள் செஞ்ச செயலை வந்து பாராட்டக்கூடாதுன்னு அவங்களுக்கு என்ன இல்லை, பாராட்டணும்னு நினச்சா கூட நீங்கள் செஞ்ச செயலை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இதில் வந்து சுய விளம்பரம் நம்ம கொடுத்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து பாராட்டுதலை வாங்குறதும் நடக்கத்தான் செய்யுது இல்லைங்களா? இது எல்லாத்தையும் மீறி நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம எங்கே பாராட்டுதலையும் விமர்சனத்தையும் எதிர்பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பாராட்டுதலும் விமர்சனமும் நமக்கு மிக முக்கியம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதை வந்து நம்மக்கிட்ட இருந்து தான் அந்த பாராட்டுதலையும் விமர்சனத்தையும் நம்ம வந்து எதிர்பார்க்கணும். இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு நாளுமே நைட்டு நான் படுக்க போகும்போது பார்த்திங்கன்னா, இன்றைய வேலையை நான் வந்து கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறேன்னா, அதில் வந்து நம்ம செஞ்சதை இன்னும் சரியாக செஞ்சுருக்க முடியுமா, நம்ம ஏதாவது தவறாக செஞ்சுருக்கோமா, அந்த தவறை இனிமேல் நடக்காமல் பார்த்துக்க முடியுமா, இந்த சரியாக செஞ்சதை நம்ம தொடர்ந்து செய்கிறோம்னா அதுக்கு நம்ம பாராட்டிக்கலாம். தவறாக செஞ்சதை திருத்திக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, அது நமக்கு கொடுத்துக்கிற விமர்சனமாக இருக்கலாம். இந்த விமர்சனத்தையும் பாராட்டுதலையும் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேட ஆரம்பிச்சீங்கன்னா, உங்களுடைய ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா, நீங்கள் வெளி பாராட்டுதலுக்கு நீங்கள் ஏங்க வேண்டிய அவசியமே இல்லை. வெளி பாராட்டுதல் வந்து உங்களை வந்து எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுதோ அதை விட பல மடங்கு உங்களுடைய சுய பாராட்டுதல் தான் வந்து உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணும். ஏன்னா வெளி பாராட்டுதல்ங்கிறது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்றதுக்காக இருக்கும். இதை நம்ம உதாரணத்தோடு சொல்ல முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம பல்வேறு குரூப்பில் இருக்கோம். இந்த மொபைல் செயலிகள், அந்த செயலிகளில் பல்வேறு குரூப்பில் நம்ம இருக்கோம். இப்போ அந்த குரூப்பில் ஒரு சிலருக்கு வந்து பிறந்தநாள் வரும். அப்போ மட்டும் சில வாண்டடாக வந்து பிறந்தநாள் கொண்டாட்டமெல்லாம் நடக்கும். அதில் ஒரு வேளை வந்து ஒரு சிலருடைய பெயர் விட்டு போயிடலாம், அல்லது அவங்களுடைய பிறந்தநாள் தெரியாமல் இருக்கலாம். அப்போது அந்த பிறந்தநாள் வாழ்த்து கூட நமக்கு யாரும் சொல்லலையே, அவங்களுக்கு நம்ம வந்து சொன்னோமே, நம்ம பிறந்த நாள் அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லலையே அப்படின்லாம் நம்ம நினைக்கிறது. ஆனால் உண்மையான நிலவரம் என்னென்னா, அவங்களுக்கு நம்மளுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடாதுன்னெல்லாம் எந்த ஒரு காரணமும் இல்லை. ஆனால் அவங்களுடைய கவனத்தில் இருக்காது. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய பிறந்த நாளை நம்மளே விளம்பரப்படுத்துறது மாதிரி நம்மளுடைய மொபைல் செயலியில் ஸ்டேட்டஸில் வைக்கிறோம், என்னோட பிறந்த நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இப்போ தான் நம்ம இந்த காலகட்டத்தில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துன்றது பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒருத்தருடைய பிறந்தநாள் வாழ்த்து வந்து எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பிரபலமாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய ஃபாலோயர்ஸினுடைய எண்ணிக்கையை பொறுத்து அவங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்தினுடைய எண்ணிக்கையும் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ஒரு வாழ்த்துதலையும் ஒரு பாராட்டுதலையும், ஒரு செயல் செஞ்சால் அதே மாதிரி பாராட்டுதலையும் எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா? இப்போது இந்த மாதிரி ஒரு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு அதுதான் வந்து இயற்கையான ஒரு உந்து சக்தி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து விமர்சனங்களையும் பாராட்டுதலையும் நம்ம வந்து வெளியிலிருந்து கேட்க ஆரம்பித்து நம்ம கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்ம வந்து இந்த கேட்டு வாங்குற பாராட்டும், கேட்டு வாங்கக்கூடிய பிறந்தநாள் வாழ்த்து, மற்ற வாழ்த்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மனதளவில் வருதா அல்லது வார்த்தை அளவில் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடங்கள்ல வார்த்தை அளவு கூட இல்லைங்க, அது டைப்பிங் பண்ணுற அளவுக்கு தான் வருது இல்லைங்களா? இது உண்மையான விஷயம் தானே. இப்போ வந்து டைப் பண்ணுவாங்க, அந்த எல்லாரும் சொன்னாங்க அப்படின்றதுக்காக அந்த பிறந்தநாள் வாழ்த்தை மற்றவங்களும் அதை வந்து டைப் பண்ணி அனுப்புவாங்க, இல்லைன்னா ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புவாங்க. அதோடு முடிஞ்சு போயிடும். யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்தும் போது மட்டும்தான் அந்த வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வருது. இதற்கெல்லாம் மாற்று என்ன, இதற்கெல்லாம் தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றவங்ககிட்ட இருந்து வாழ்த்துக்களை எதிர்பார்க்கறத விட்டுட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தினுடைய வாழ்த்து இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. நீங்கள் ஒருவேளை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சீங்கன்னா, நீங்கள் ஒரு பிரபலமான நபராக மாறிட்டீங்கன்னா உங்கள் பிறந்த நாள் இந்த உலகமே கொண்டாடும். நீங்கள் ஏன் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்து அவங்க உங்களுக்கு பாராட்டணும், ஏன் அவங்க உங்களை வாழ்த்தணும், அவங்களுடைய விமர்சனத்தை நம்ம கேட்கணும் அப்படின்னு நம்ம ஏன் நினைக்கணும்? நீங்கள் அந்த சராசரி வட்டத்துக்குள்ளே இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வட்டத்துக்குள்ளே நீங்கள் வரலாம், வர முடியும். நீங்களும் ஒரு பிரபலமான ஒரு நபராக இந்த சமூகத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நபராக உருவாகுங்க. உங்களுடைய பிறந்த நாளையும் சரி, உங்களுடைய செயல்களையும் சரி, மற்ற நபர்கள் எல்லோருமே பாராட்டக்கூடிய வகையிலையும் வாழ்த்தக்கூடிய வகையிலையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயர்ந்திருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு நிலை வர்ற வரைக்கும் நம்ம வந்து நம்மளுடைய சுய பாராட்டுதல்களை வந்து நம்ம எப்பவுமே தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டோம்னா, ஒவ்வொரு நாளும் செஞ்சோம்னா அடுத்தடுத்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய செயல்களினுடைய திருத்தம் சரியாக இருக்கும். நம்ம அந்த விமர்சனம்ங்கிற ஒரு இதை வந்து கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் தினசரி வேலைகளில் நம்ம சுய விமர்சனத்தை வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த பாராட்டுதல்ங்கிறது கூட நமக்கு பெருசாக தெரியாது. அந்த விமர்சனம் தான் நமக்கு வந்து முன்கூட்டியே நம்மளுடைய மனதில் வரும். அந்த விமர்சனத்தை வச்சு தான் நம்ம வந்து எல்லா செயலுமே சிறப்பாக செய்ய முடியும். பாராட்டுதல் அப்படிங்கிறது நமக்கு நாமே தட்டி கொடுத்துக்கிற மாதிரி தான். ஆனால் விமர்சனம்ங்கிறது வந்து நமக்கு நாமே வந்து ஒரு கீ கொடுத்துக்கிற மாதிரி அப்படின்னு சொல்ல முடியும். தட்டி கொடுக்கறதுக்கும் கீ கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஒரு பொம்மை அது வந்து சரியான ஒரு கீ கொடுக்குற பொம்மையாக இருந்ததுன்னா அது கீ கொடுத்தா தான் அந்த பொம்மை வந்து விளையாடும். அதே மாதிரி தான் மனிதர்களுக்கும் அந்த சுயமான ஒரு கீ கொடுக்குற ஒரு சக்தின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சுய விமர்சனம் தாங்க. நமக்கு நாமே ஒரு கீ கொடுத்துக்கணும். அது வந்து நம்மளுக்கு ஒரு செயல்பாட்டு சக்தியை நம்மளுக்கு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற விஷயங்களில் இந்த சுய பாராட்டுதலும் சுய விமர்சனமும் மிக மிக அவசியம். அதை நம்ம எப்பவுமே தொடர்ச்சியாக செய்யணும். அதை வெளி உலகத்தில் கேட்டு பெறணும்னு இல்லாமல் வெளி உலகத்துக்கு நம்ம ரொம்ப பிரபலமான மனிதராக ஆனதுக்கு பிறகு அது தானாகவே உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மற்றவங்க பாராட்டலையே, மற்றவங்க எதுவும் நம்மளை வாழ்த்தலையே அப்படின்னு நீங்கள் ஏங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இது ஒரு முக்கியமான ஒரு செய்தின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.